ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று நீ படும் வேதனைகளை விட உன்னை துரோகித்து சென்றவர்களை பற்றியும் உன் வேதனைக்கு காரணமானவர்களை பற்றியும் உன்னை பார்த்து எள்ளி நகையாடுபவர்களை பற்றியும் நினைத்தே அதிகமாக வருந்துகிறாய். உன்னை ஏமாற்றி சென்றவர்கள் நலமாக இருப்பதாகவும் நீ கண்ணீரோடும் வேதனைகளோடும் உறவாடி கொண்டிருப்பதாகவும் வருந்திக் கொண்டு இருக்கிறாய். நான் மனிதர்களைப் போல தவறு செய்தவர்களை தண்டிப்பதில்லை. ஆனால் அதற்காக அவர்களின் மீது கருணை காட்டி கர்ம வினைகளில் இருந்து தப்பிக்க செய்வதும் இல்லை. அவரவர் செய்த கர்மா அவரவரை சேர்ந்தே தீரும். இப்பொழுது உன் வேதனைகளை பார்த்து பலர் சிரித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் உன் தந்தையாகிய நான் அவர்களுக்கு செய்ய போவதை நீ பார்க்கத்தான் போகிறாய். உன்னை புறக்கணித்து விட்டு, இழிவாக கருதிவிட்டு தூக்கி எறிந்து சென்றவர்கள் முன்னாலேயே நான் உன்னை வானளவு உயர்த்தப் போகிறேன். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் உன் உயர்வான நிலையைக் கண்டு வெதும்புவார்கள். உன்னை தவற விட்டு விட்டதற்காக மனம் வருந்துவார்கள். நீ வேண்டாம் என்று தவிர்த்தவர்கள் கூட நீ வேண்டும் என்று தவித்து நிற்பார்கள். அத்தகைய உயர்வான இடத்திற்கு உன் அப்பா நான் உன்னை அழைத்துச் செல்ல போகிறேன். உன்னை தவற விட்டதற்காக அவர்கள் வருந்த வேண்டுமே தவிர யாருக்காகவும் எதற்காகவும் என் பிள்ளை வருந்த தேவையில்லை. ஏனெனில் நீ என் பிள்ளை. யார் ஒருவரையும் நீ சார்ந்து வாழ வேண்டிய அவசியமில்லை. உன்னோடு நான் இருப்பதை உணரதான் போகிறாய். இனி நீ கலங்கி நிற்க வேண்டிய சூழ்நிலை வராது. உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் அப்பாவின் உத்தரவு என்றே கொள். எனவே உன்னை தவிர்த்து சென்றவர்கள் பின்னால் நீ செல்லாதே. உனக்கு வேண்டியவர்களையும் உனக்கு வேண்டிய அத்தனையையும் உன்னை தேடி வர செய்வது என் பொறுப்பு. நீ உறுதியான நம்பிக்கையை என் மீது வைத்துவிட்டு பொறுமையோடு மட்டும் காத்திரு. உன் கைகளில் நீ நினைத்த அத்தனையையும் சேர்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். நிச்சயம் நீ விரும்பியதை அடைவாய். நல்வாழ்வை பெறுவாய். உன் வாழ்வு வளமாகும். சர்வ மங்களமும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். இது என் பரிபூரண ஆசீர்வாதங்கள். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம.